தமிழகத்தில் எதிரணி வாக்குகள் பிரிந்ததே திமுகவின் வெற்றிக்கு வாய்ப்பாக உள்ளதாக தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி பிஜேபி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது தந்தை குமரி அனந்தனை சந்திக்க வந்தே பாரத் ரயில் மூலம் புறப்பட்டு சென்ற தமிழிசை சவுந்தரராஜன் முன்னதாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தனது பிறந்த நாளை முன்னிட்டு செய்தியாளர்களுக்கு இனிப்பு வழங்கினார். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் குறித்து கருத்து தெரிவித்த தமிழிசை சவுந்தரராஜன், பிரதமர் மோடியை இந்திய மக்கள் தேர்ந்தெடுக்க இருப்பதைப் போலவே தமிழக மக்களும் தேசிய அளவிலான தலைவர்களை வெற்றி பெற செய்யும் காலம் வந்திருப்பதாக தெரிவித்தார்.
எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமரை தேர்ந்தெடுத்த மக்கள் மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்து வளர்ச்சிக்கு வித்திடுகிறார்களோ அதே போல தமிழகம் தேசியத்தின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பது எங்களது ஆசை. அதற்கான வழி பிறந்திருக்கிறது, ஆரம்பமாகி இருக்கிறது. இன்னும் அது இன்னும் பலம் பெற வேண்டும் என்பது எனது கருத்து. கூட்டணி ஒன்றாக இருக்கிறது, எதிர் வாக்குகள் தான் பிரிகிறது. அதனால அப்படியே கொஞ்சம் இடங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்தால் கூட அது அவர்களின் சாதனைக்காக கிடைத்த வாக்குகள் கிடையாது. எதிரணி பிரிந்திருக்கிறது, அதனால் பிரிந்திருக்கின்ற வாக்குகளினால் தான் அவங்களுக்கு இடங்கள் கிடைக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.